வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் தொடங்க இருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகளில் யாருக்கு முதற்கட்ட வாய்ப்பு கிடைக்கும், யாருக்கு வாய்ப்பு கிடைக்காது, என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும், யார் யார் என்னென்ன விதிமுறைகளை பின்பற்றப்பட வேண்டும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் முதுகலை பட்டதாரியில் செகண்ட் சிவி லிஸ்ட்டு வருமா வராதா, இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் அறிவிப்புகள் வந்தாச்சு. அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள காலி பணியிடங்களை நிரப்பும் பணியின் ஒரு பகுதியாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பணி சென்னையில் தொடங்கியுள்ளது. பணி நியமன விவரங்கள் என்னென்ன பணிகள் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர், கணினி பயிற்றுனர், மொத்த காலி பணியிடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்தப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கடந்த அக்டோபர் பன்னெண்டாம் தேதி எக்ஸாம் நடத்தி முடித்தாங்க. அழைப்பு கடிதமும் வெளியிட்டாங்க. TRB மதிப்பெண்கள் இன சுழற்சி அடிப்படையில் ஒரு பதி ஒரு பணியிடத்திற்கு one is to one point two five, இதுதான் இந்த ரேஷியோவில் one is to one point two five இந்த ரேஷியோவில் அழைக்கப்பட்டிருக்காங்க சான்று சரிபார்ப்புக்கு. ஸோ வெள்ளிக்கிழமை டிசம்பர் அஞ்சாம் தேதி சான்றிதழ் சரிபார்ப்பு எல்லாமே தொடங்கியாச்சு மக்களே. ஸோ இப்போ என்ன எந்தெந்த இடத்துல இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு நடக்குதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்பணிகள் எல்லாமே சென்னையில் பின்வரும் நான்கு இடங்களில் நடைபெறுகிறது. அசோக் நகர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி, விருகம்பாக்கம் ஜெயகோபால் கரடியா அரசு மேல்நிலைப்பள்ளி, அருகம்பாக்கம் மேல்நிலைப்பள்ளி, எழும்பூர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி. முக்கிய விதி: ஒதுக்கப்பட்ட தேதியில் தேர்வர்கள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் அவர்கள் அடுத்த கட்ட பணி தேர்வுக்கு பரிசீலனை செய்யப்பட மாட்டாது. ஸோ இது நியமனத்தை முடித்த உடனே சான்றிதழ் சரிபார்ப்பு பணி முடிந்தவுடன் முதுகலை ஆசிரியர்களுக்கான பணி நியமன கலந்தாய்வு குறித்து பள்ளிக்கல்வித்துறையால் விரைவில் அறிவிக்கப்படும். ஆரம்ப கட்ட பணிகள் துரிதமாக நடைபெறுவதால் இந்த கலந்தாய்வு ஜனவரி மாதத்தில் தொடக்கத்தில் புத்தாண்டு பரிசாக நடக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வந்திருக்குங்க. ஸோ நீண்ட நாட்களாக காத்திருக்கும் ஆசிரியர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சி செய்தி. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த PGTRB செகண்ட் சிவி லிஸ்ட்டு வெளியிட போகிறாங்க. ஸோ PGTRB செகண்ட் சிவி லிஸ்ட்டு என்னைக்கு வரும்? ஸோ செகண்ட் சிவி லிஸ்ட்டில் நிறைய பீப்புள்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மக்களே. அதனால் செகண்ட் சிவி லிஸ்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்று is to ஐந்து இல்லைன்னா ரேஷியோ ஒன்று is to நான்கு இந்த ரேஷியோவில் செகண்ட் சிவி லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. இந்த செகண்ட் சிவி லிஸ்ட்டை பார்க்க தயாராகி கொள்ளுங்கள். ப்ரொவிஷனான செகண்ட் சிவி லிஸ்ட்டு. அது மட்டுமே கிடையாது, முதுகலை பட்டதாரியில் நிறைய பேர் குவாலிஃபை ஆனவங்களுடைய பெயர்கள் வந்து சிவி லிஸ்ட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள் போயிட்டுருக்கு. அவர்களுடைய பெயர்களும் விரைவில் செலுத்தப்படும். ஸோ இதற்குண்டான அப்டேட்டை நமக்கு கொடுக்க போகிறாங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.